வெறும் நாற்பது நாட்கள்ல போய் சேர வேண்டிய கானானுக்கு ஏன் நாற்பது ஆண்டுகள் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எகிப்திலிருந்து இஸ்ரவேலுக்கு சுமார் இருநூற்றி இருபது மைல், அதாவது முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர். திருச்சியிலிருந்து சென்னைக்கு போற தூரம். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகளா வனாந்தர வழியா போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். கர்த்தர் கொடுக்க போற கானான் தேசம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. அதுல காலேபும் யோசுவாவும் தவிர மற்றவங்க வந்து அதை பத்தி துர்ச்செய்தி பரவ செஞ்சு தேவனுடைய கோபத்துக்கு ஆளாறாங்க. அங்கதான் நாற்பது நாள் நாற்பது வருஷமா மாறுது. கர்த்தர் சொல்றாரு, எப்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவங்களை ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல பிரவேசிக்க மாட்டாங்கன்னு. நீங்க கொள்ளையாவார்கள்னு சொன்ன உங்க பிள்ளைகளோ அதுல பிரவேசிப்பாங்க. நீங்க அசட்டை பண்ணின தேசத்தை அவங்க கண்டறிவாங்கன்னு சொல்றாரு. ஆனா உங்க பிரேதங்களோ இந்த வனாந்தரத்துல விழும்னு சொல்றாரு. உங்கள் பிரேதங்கள் இந்த வனாந்தரத்துல விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்துல திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பாங்கன்னு சொல்றாரு. பிள்ளைகள் கானானுக்குள்ள பிரவேசிச்சாலும் பெற்றோரின் அக்கிரமத்தின் பலனை பிள்ளைகள் நாற்பது வருடங்கள் வனாந்தரத்துல சுமக்க வேண்டியிருந்தது. இல்லாட்டினா சீக்கிரம் போயிருக்கலாம் போல. அது மட்டும் இல்ல, ரெண்டாவதா உபாகமம் எட்டு ரெண்டுல இஸ்ரவேலர் தங்கள் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த கட்டளைகளை கை கொள்றாங்களா இல்லையான்னு அவங்கள சோதிச்சு பார்த்து அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு அவங்க அறியும்படியாக இந்த நாற்பது வருஷமும் அவங்கள வனாந்தரத்துல வழி நடத்துறாரு. கர்த்தர் எவ்வளவு மகிமையான காரியங்களை வச்சிருந்தாலும் அதை எல்லாராலையும் முழுமையா சுதந்திரிக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க தங்களோட இச்சையினால நடந்து கர்த்தரை கோபப்படுத்தி கர்த்தருடைய வாயாலேயே இது உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றபடி நடந்துக்குவாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படிதான். கர்த்தர் அவங்கள எவ்வளோதான் மகிமையா நடத்தினாலும் அற்புத அடையாளம் செஞ்சு கூட்டிட்டு வந்தாலும் அவருக்கு எதிரா முறுமுறுத்து அவங்க அடைய வேண்டிய மகிமையான கானானை இழந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரம் வருஷமா இயேசுவின் வருகை சமீபம்னு சொல்றீங்க, ஆனா இன்னும் நடந்த மாதிரியே தெரியலையே, ஏன் தாமதிக்கிறார்னு கேக்குறவங்களுக்கும் இதே பதில்தான். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காம அதை அசட்டை பண்ணி தங்கள் இச்சைகளால கர்த்தரை கோபம் மூட்டின துன்மார்க்கர் முழுமையாக அழிக்கப்பட்ட பின் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆணையிட்டு கொடுத்த பரம கானான் தேசத்தை சுதந்திரிப்பாங்க. பரிசுத்தமில்லாத ஒன்றும் அதில் பிரவேசிக்கவே முடியாது. அது வரைக்கும் அவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அதன்படி நடக்கிறாங்களான்னு சோதிக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்படுவாங்க. இயேசுவின் வருகை தாமதமாகிறது நமக்கு எதை ஞாபகப்படுத்துது தெரியுமா? நாம இன்னும் பரிசுத்தமாகணுன்றதை ஞாபகப்படுத்துது. அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.